மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் என்று சொல்லக்கூடியது மட்டுமல்ல, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை எதிர்கொள்ளக்கூடிய மனோ தைரியமும் மனோ திடத்தையும் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மாறக்கூடிய ஒரு நிலை வருமா என்று எதிர்பார்க்கிற ஒரு காலமும் இந்த டிசம்பர் மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, இருள் விலகி ஒளி பெறுகின்ற ஒரு மாதமும் இந்த மாதம் தான். என்னை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நாம் செய்கின்ற இந்த மாதத்தில் நமக்கு அமைகின்ற தசாபுத்தி நல்ல முறையில் அமைந்து விட்டாலே வெற்றி எளிது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதம் சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போறோம். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் அதுக்கு முன்னு ஒன்று சொல்லிடுறேன். காரணம் என்னன்னா, இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பலமும் பலகீனமும் முன்னும் பின்னும் நமக்கு மட்டும் இல்லைங்க, கிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கின்றார். அவருக்கு இணையான பலமுறுதி ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் செவ்வாய். செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சரியாக அமைந்து விட்டாலே வெற்றி. அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாயும் பலமிழந்து வக்ரகதி இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியான ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட கிரகங்களும் ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கிற ஒரு காலகட்டத்துல சோழி பிரசனத்தின் மூலமாக அந்த டிசம்பர் மாதம் சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அடிப்படை பணம் தாங்க. பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதை அன்று முதல் இன்று வரை அது நமக்கு சொல்லிட்டு தான் இருக்குது. காலம் நமக்கு ஒரு பாடத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் பொருளாதார நெருக்கடி விலகின்ற ஒரு சூழ்நிலை. இது ஒண்ணு போதுங்க. அந்த பொருளாதார நெருக்கடி குடும்பத்துல மட்டுமல்ல, தொழில மட்டுமல்ல, வாழ்க்கையில மட்டுமல்ல, நம்மை மனதை சிதறடித்து விடும்.
அந்த வகையில் பார்க்கும்போது கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை இரண்டு கிரகங்கள் கைவிட்டாலும் மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதனால, குறிப்பா சுக்கிரனும் புதனும் அனுகூலமாக இருப்பதனால பொருளாதார நெருக்கடிகள் படிப்படியாக விலகுகின்ற ஒரு நல்ல மாதம். யாரிடமும் எதற்காகவும் சென்று நிற்காத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும். வராமல் இருந்த பணம் இன்று உங்கள் கைக்கு வருகின்ற சூழ்நிலையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த மாதத்தில் அமைத்து தருவார். உங்கள் எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இது ஒரு முறைக்கு திரும்ப சொல்றேன். உங்களுடைய எதிர்காலம் கடந்த காலத்துடைய இழப்புகளை எல்லாம் மாறி, கடந்த காலத்துடைய அவமானங்கள் எல்லாம் மாறி, கடந்த காலத்துடைய துரோகங்கள் எல்லாம் மாறி உங்கள் எதிர்காலம் உனது போயிட்டு போதுங்க, எதையும் இழந்து விட்டோம், இழந்ததை என்னால் பெற முடியும் என்று ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடியது. அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய் மட்டும் இல்லைங்க, களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் இழந்ததை திரும்ப தரக்கூடியவன் தான். அந்த வகையில பக்கம் போது தேவகுருவுக்கு இணையாக பலம் பொருந்தியவன் அசுர குருவாகிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அவன் துணை இருப்பதனால எதிர்காலத்தை பற்றிய ஒரு தன்னம்பிக்கையான ஒரு மனோதிடமான திட்டங்களை தீட்டுகின்ற திட்டம் ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு மட்டுமல்ல, அத்தனை பேருக்குமே இந்த டிசம்பர் மாதம் அமையும். அதே நேரம் செவ்வாய் பலம் இருந்து இருப்பதனால அரசு துறையில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் சற்று கவனமா இருங்க. இந்த நிலையை அடைவதற்கு எவ்வளவு போராடி இருப்பீங்க, எவ்வளவு பாடுபட்டு இருப்பீங்க. இருப்பதை இழந்து விடாமல் இருக்கக்கூடிய ஒரு கவனமா இருங்க, கவனமா இருங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. நான் ஏன் சொல்றேன்னு தெரியுங்கன்னா கிரகங்கள் தான் காரணம். நான் சொன்னேன் அல்லவா, மனிதனுக்கு மட்டுமல்ல ஏற்றத்தாழ்வுகள் முன்னும் பின்னும் நவ கிரகங்களுக்கும் உண்டு. பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள் சற்று சரியாக இல்லாதனால நிதானமாக இருந்து விட்டாலே போதும். பேசுகின்ற பேச்சு என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நாக்கில சனி என்று சொல்லுவேன். நீங்கள் நன்மை சொன்னாலும் கூட அது உங்களுக்கு தீமையாக திரும்பி வரும். பூமரான்னு சொல்லுவாங்க, எய்தவிடமே திரும்ப வருவதை போல கவனமாக இருக்கு. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரத்துல ஒரு நான் சொன்னேன் அல்லவா, பொருளாதார நெருக்கடி படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். உங்கள் வெற்றிக்கு சொல்வாங்களே, யாரோ ஒரு பெரிய மனிதருடைய அறிமுகம் கிடைக்கிற ஒரு காலகட்டம் இது. குறிப்பா ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காட்டும். பிரபலங்களை சந்திக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் புதன் அமைத்து தருவார். எதிர்பார்த்த ஆதாயம் அது தொழில வாழ்க்கையில அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். சூரியனை பொறுத்த வரைக்கும் இழந்த பலத்தை திரும்ப பெற்றுவதனால ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் இழந்த பலத்தை திரும்ப பெற்றது போல அவர் மட்டுமல்ல, நீங்க தாங்க மனோதி தினத்தின் மூலமாக மனோ நம்பிக்கையின் மூலமாக இழந்த இழந்த பலத்தை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த டிசம்பர் மாதம். நேற்று வரை இழுபறியாக இருந்து வந்த ஒரு செயல் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல சுந்தர சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை இந்த டிசம்பர் மாதம் சிம்மராசிக்கு முன்னும் பின்னும் இருந்தாலும் கூட, சற்று இழுபறியாக இருந்தாலும் கூட நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். கடந்த கால கசப்புகள் எல்லாம் ஒரு பாடமாக கொண்டு எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் சிம்மராசிக்கு இந்த டிசம்பர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.